புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கிய போது எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள் என்பதையெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏழை எளிய மக்கள் மீது அவர்கள் அத்துணை நிலைகளிலும் மேல்தட்டு மக்களுக்கு இணையாக கீழ்த்தட்டு மக்களும் தங்களுடைய வாழ்க்கையின் நிலையினை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி கழகத்தினுடைய பொதுச் செயலராகவும் பணியாற்றி அவர் மறுபடியும் மறைவுக்கு பின்னால் இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள், சோதனைகள், இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நம்மையெல்லாம் பல நிலைகளிலும் தொல்லைகளையும் துயரங்களையும் கொடுத்தது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இதையெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயாக நின்று கழகத்தை கட்டி காப்பதோடு கிட்டத்தட்ட மாநிலத்தில் அதிக நாள் முதலமைச்சராக இருந்த நிலையையும் அவர்கள் உருவாக்கி இந்தியாவிலே தலை சிறந்த முதலமைச்சர் என்ற நிலையையும் உருவாக்கி கழகத்தை உருவாக்குகின்ற போது புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த கழக சட்ட விதியை அப்படியே மதித்து அந்த சட்ட விதியின்படியே கழகத்தினையும் நடத்தி ஒரு வரலாற்று சாதனையை படைத்து நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டிச் சென்றிருக்கிறார்கள். ஆக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் காட்டிய வழியில்தான் நாம் நம்முடைய உயிர் மூச்சு இருக்கின்றவுடன் பயணிப்போம் என்பதனை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சித் தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் அத்தனை தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம் என்று மக்களிடம் சொல்லி அதனை வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் அவர்களும் சாதனை படைத்தார்கள், மாண்புமிகு அம்மா அவர்களும் சாதனை படைத்தார்கள்.